ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனை விசுவாசிக்கிற அனைவருக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் நேரிடுகின்ற ஒவ்வொரு சம்பவத்திலும், அது உயர்வானாலும் தாழ்வானாலும் இன்பமானாலும் துன்பமானாலும் நன்மையானாலும் தீமையானாலும், தேவனை விசுவாசிக்கிற அனைவரும் அவர்களுடைய வாழ்க்கையில் நேரிடுகின்ற ஒவ்வொரு காரியத்திற்கும் தேவன் ஒரு நோக்கத்துக்காகவே அனுமதிக்கிறார், செய்திருக்கிறார் என்று அறியலாம். ஆதியாகமத்தில் யோசேப்புக்கு நேரிட்ட சம்பவத்தை நாம் உதாரணமாக பார்க்கலாம். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில் தன் சொந்த சகோதரர்களால் கொடுமைப்படுத்தப்பட்டு எகிப்துக்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்டார்கள். ஆனால் கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான் என்று ஆதியாகமம் 39:2 பார்க்கலாம். யோசேப்பின் சகோதரர்கள் மற்றும் தாய் தந்தையர் இவனை வணங்குவார்கள் என்று முன்னமே தேவன் சொப்பனம் மூலம் தெரியப்படுத்தியிருந்தார். நாட்கள் சென்றது. யோசேப்பு செய்யாத குற்றத்துக்காக சிறையில் அடைக்கப்பட்டான். சிறைச்சாலையில் கர்த்தர் அவனோடு இருந்தபடியினாலும், அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடியினாலும், அவன் வசமாயிருந்த யாதொன்றையும் குறித்து சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. ஆதியாகமம் 39:23 வாசிக்கிறோம். தேவன் யோசேப்புக்கு சொப்பனத்தின் அர்த்தத்தை விளக்கும் சக்தியை கொடுத்திருந்தார். அங்கு சிறைச்சாலையில் யோசேப்போடு பானபாத்திரக்காரரின் தலைவனும் சுயம்பாகிகளின் தலைவனும் அடைக்கப்பட்டனர். ஒரு நாள் அந்த இருவரும் சொப்பனம் கண்டனர். அதன் அர்த்தத்தை யோசேப்பு கூறினான். அதாவது பானபாத்திரக்காரரின் தலைவனுக்கு விடுதலையும் மீண்டும் அதே வேலையும் கிடைக்கும் எனவும், சுயம்பாகிகளின் தலைவனுக்கு மரண தண்டனையும் கிடைக்கும் என்று யோசேப்பு கூறினான். அதன்படியே ஆனது. 2 ஆண்டுகளுக்கு பின்னர் பார்வோன் ராஜா ஒரு சொப்பனம் கண்டான். இதன் அர்த்தம் என்னவாக இருக்கும் என்று கலக்கத்துடன் காணப்பட்டான். உடனே பார்வோன் ராஜா எகிப்தில் உள்ள சகல மந்திரவாதிகளையும் சகல சாஸ்திரிகளையும் அழைப்பித்து அவர்களுக்கு தன் சொப்பனத்தை சொன்னார். ஒருவராலும் அதன் அர்த்தத்தை பார்வோனுக்கு சொல்லக்கூடாமற் போயிற்று. அப்போது பார்வோனின் உடனிருந்த பானபாத்திரக்காரரின் தலைவன் ராஜாவிடம் தனக்கும் சுயம்பாகிகளின் தலைவனுக்கும் சிறைச்சாலையில் கண்ட சொப்பனம் குறித்தும் அதன் அர்த்தத்தை யோசேப்பு கூறியதையும் சொன்னான். உடனே ராஜா யோசேப்பை சிறையில் இருந்து அழைப்பித்து தன்னுடைய சொப்பனத்தை கூறினார். யோசேப்பு அதன் அர்த்தத்தை தெளிவாக கூறினான். அதன் விவரமாவது, பார்வோனுக்கு நான் சொல்ல வேண்டிய காரியம் இதுவே. தேவன் தாம் செய்ய போகிறதை பார்வோனுக்கு காண்பித்திருக்கிறார். எகிப்து தேசமெங்கும் பரிபூர்ணமான விளைவு உண்டாயிருக்கும். 7 வருஷம் வரும், அதன் பின் பஞ்சம் உண்டாயிருக்கும். 7 வருஷம் வரும், அப்பொழுது எகிப்து தேசத்தில் அந்த பரிபூர்ணமெல்லாம் மறக்கப்பட்டு போகும். அந்த பஞ்சம் தேசத்தை பாழாக்கும். வரப்போகிற மகா கொடுமையான பஞ்சத்தால் தேசத்தில் முன்னிருந்த பரிபூர்ணமெல்லாம் ஒழிந்து போம். இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார் என்பதையும் குறிக்கும் பொருட்டு இந்த சொப்பனம் பார்வோனுக்கு இரட்டித்தது. ஆகையால் விவேகமும் ஞானமும் உள்ள ஒரு மனுஷனை தேடி அவனை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியாக பார்வோன் ஏற்படுத்துவாராக. ஆதியாகமம் 41 28 முதல் 31 வரை சொல்லி முடித்தான். இதை கேட்ட பார்வோன் ராஜா யோசேப்பையே அதிகாரியாக நியமித்தார். அந்த நேரத்தில் தன்னுடைய பெற்றோர் மற்றும் சகோதரர்கள் வசிக்கும் கானான் தேசத்திலும் பஞ்சம் உண்டாயிற்று. அவர்கள் உணவு பெற்றுக்கொள்ள எகிப்துக்கு வந்தனர். அப்போது யோசேப்பு தன் சகோதரர்களை பார்த்து சொன்னான், நீங்கள் எகிப்துக்கு போகிறவர்களிடத்தில் விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடு காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். ஆகவே தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒருபோதும் தீமை செய்யார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று நான் நிச்சயித்திருக்கிறேன் என்று பரிசுத்த வேதாகமத்தில் கூறியிருக்கிறபடி நாம் கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். தேவன் அனைத்தையும் நமக்கு நன்மையாக செய்து முடிப்பார் என்று விசுவாசிப்போம். தேவ ஆசீர்வாதத்தை சுதந்தரிப்போம். தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Praise God.